Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் நற்செய்தி சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நாள் நற்செய்தியில மத்தேயு எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரை உள்ள இறை வார்த்தைகளை தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். குறிப்பாக இன்றைய நற்செய்தி சிந்தனை நாம் தியானிக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு தன் மக்களுக்கான நன்மைகளை அங்கே செய்கின்றார். ஆனாலும் இந்த நன்மைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுயநலம் மிக்க ஒரு சமூகம் அவரை எப்படி ஒழிக்கலாம் என்பதைத்தான் யோசிக்கிறார்களே தவிர, பரவாயில்லை, நம்மால செய்ய முடியாத நன்மையை அவராவது செய்கிறாரே என்ற ஒரு பிறர் நலத்தோடு ஆண்டவரை அணுகவில்லை. இன்று பல நேரங்களில் அதிகாரம் உள்ள சமூகம் அப்படித்தான் இந்த உலகத்தில் பிறருக்கான நன்மைகளை செய்பவர்களை அணுகுகிறது. மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அருட்தந்தை ஸ்டான் சுவாமி அவர்கள். இந்தியாவிலே ஜார்க்கண்ட் மாநிலத்திலே அந்த பழங்குடியின மக்களுக்கான உரிமைகளுக்காக போராடி கொண்டிருந்த அவரை, அவர் மீது பொய்யான வழக்கு சுமத்தி கொண்டு அவரை சிறையில் அடைத்து அங்கே தனிமையிலே மரணிக்க வைத்தது. அன்பார்ந்தவர்களே, ஆனாலும் இந்த உலகத்திலே நன்மைகள் குறைந்து போவது கிடையாது. யாரெல்லாம் நன்மை எதிர்த்தாலும் சரி, நன்மை செய்பவர்களை யாரெல்லாம் எதிர்த்தாலும் சரி, இறைவன் அங்கே தனக்கான இறைவாக்கினர்களை மீண்டும் மீண்டும் சமூகத்தில் உயர்த்தி கொண்டு தான் மக்களுக்கு செய்ய விரும்பின நன்மைகளை அவர்கள் வழியாக ஆண்டவர் செய்து கொண்டேதான் இருப்பார். எனவேதான் இங்கே நற்செய்தியிலே பார்க்கிறோம் நாம் என்று ஆண்டவர் இயேசு எப்படி ஒழிக்கலாம் என்று அவர்கள் சதி செய்து கொண்டிருந்தாலும் கூட அந்த எதிர்ப்புகளுக்கு ஆண்டவர் பயப்படவில்லை. மாறாக ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே இன்னும் துணிவோடு நோய்களை சுகப்படுத்துகிறார், பாவிகளை மன்னிக்கின்றார். அங்கே இறைவார்த்தை அறிவித்துக் கொண்டு அவர்கள் ஆறுதல் கொடுக்கின்றார். தனக்கான அந்த நன்மை செய்வதற்கான அழைத்தலை உணர்ந்த ஆண்டவர் நன்மை செய்வதிலே அவர் ஆர்வம் உள்ளவராக இருக்கின்றார். இந்த உலகம் தரக்கூடிய எதிர்ப்பு அவருடைய நன்மைத்தனத்தை ஒரு பொழுதும் நிறுத்தி விடுவது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்குள்ளும் ஒரு அகப்போராட்டம் ஏற்படும். நாம் பிறருக்கான நன்மைகளை செய்ய முற்படுகிற பொழுது உலகம் சொல்லும், அது அவன் தலையெழுத்து, நீ அவனுக்கு உதவி செய்யணும், அவன் கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நீ நல்லா இருக்கிறியா, உனக்கு இருக்கிற வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வாழ்ந்துட்டு போ, அப்போ அடுத்தவனுக்காக உழைச்சிட்டு இருக்காத என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகம் இன்றைய காலத்தில் இருக்கிறது.
காரணம், இன்றைய உலகத்திற்கு சிறந்தது என்பது அவனவன் வாழ்க்கையை அவனவன் நன்றாக வாழ்ந்துவிட்டு போனால் போதும் என்ற ஒரு மனநிலை தான் இன்றைய உலகம் கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை. ஆனால் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை என்பது நான் நலமாக வாழ்வதில் அல்ல, என்னோடு சேர்ந்த என் சகோதரனும் நலமாக மகிழ்ச்சியோடு வாழ்வதை நான் உறுதிப்படுத்துவதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு என்பது. எவ்வாறு இறைவாக்கினர்களை கடவுள் ஒவ்வொரு காலத்திலும் அனுப்பி கொண்ட மக்களுக்கான நன்மைகளை செய்தாரோ, அதே போல இன்றைய காலத்திலே ஆண்டவருடைய இரக்கத்தின் கரமாக நம்முடைய கரங்கள் நீள்கிற பொழுதுதான் நாமும் ஆண்டவரால் இந்த மண்ணுலகிற்கு அனுப்பப்பட்ட இறை வாக்கினர்களாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் நம்முடைய கரங்களையும் பயன்படுத்தி கொண்ட அடுத்தவருடைய கண்ணீரை ஆண்டவர் துடைக்க விரும்புகின்றார். உன்னுடைய குடும்பத்திலே, நீ வாழக்கூடிய சமூகத்திலே நோயுற்றவர்கள், வேதனைப்படுகிறவர்கள், துக்கத்திலும் பாரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் காண்கிற பொழுது அது அவனுடைய பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நான் வேறு பக்கம் திரும்பி போனால் நான் உண்மையான கிறிஸ்தவன் அல்ல. தேவாலயத்திலே போய் 100ம் 200ம் 1000மாக காணிக்கைகளை போட்டுவிட்டு தேவாலயத்துக்கு வெளியே வருகிற பொழுது அங்கே ஒரு சிறு உதவிக்காக கையேந்தி நிற்கிற மனிதனை பார்த்து உதாசீனப்படுத்திவிட்டு நான் கடந்து போனால் நான் ஆண்டவர் சந்நிதியிலே நான் செலுத்திய காணிக்கைகள் வீண்தானே. எனவே அன்பார்ந்தவர்களே, இறை மனநிலை கொண்டவர்களாக நாம் ஒவ்வொருவருமே அடுத்தவருடைய துன்பத்தில் பங்கெடுத்து கொண்டு எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி, நான் இறைவனால் பிறருக்காக அனுப்பப்பட்ட இறை வாக்கின் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கான நன்மை செய்யக்கூடிய மனிதர்களாக மாறுவோம். எதிர்ப்புகள் வரும், சோதனைகள் வரும், நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற அகப்போராட்டம் நமக்குள் வரும். ஆனால் எனக்கு முன் இருக்கிறவன், கண்ணீரிலும் வேதனையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சக மனிதன், நான் கொண்டிருக்கின்ற அதே இறைவனுடைய முகத்தையும் சாயலையும் உருவத்தையும் அவனும் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டு நான் அவனுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் என் இறைவனுக்கே நான் செய்கிறேன் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் வாழ்வோம். அந்த வாழ்க்கையே நமக்கான நிறைவான ஆனந்தத்தை பெற்றுக் கொடுக்கும். அன்பு தந்தையே இறைவா, எம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மண்ணுலகில் வாழ்ந்த பொழுது எத்தனை எதிர்ப்புகள் வந்த பொழுதும் நன்மை செய்வதிலே அவர் தளர்ந்து போகவில்லை. நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே பிறருக்கான நன்மை செய்வதிலே தளர்ந்து போகாமல் ஆர்வத்தோடு எப்பொழுதும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களாக வாழ எங்களுக்கு அருளை தாரும். அன்பு தாயே, தேவ அன்னையே, எங்களுக்காக மன்றாடும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.